பாக்கியலட்சுமி சீரியலில் மயு கிட்ட அவங்க அப்பாவை பற்றி வந்து தப்பாக பேசிடுறாங்க ஈஸ்வரி இல்லையா? ஸோ இதனால் ரொம்பவே அழுதுட்டு மயு வந்து போயிடுறாங்க. இதனால் ரூமில் அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ மயு வந்து ஈஸ்வரி பேசுனதை பற்றி நம்ம ஏதாவது கோபிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி ரூமில் படுத்துட்டு இருக்கும்போது பேசலான்னு வெயிட் பண்ணுறப்போ, ஆனால் அது கோபி பேசுகிறதுக்கு ரெடியாகவே இல்லை, கேட்குறதுக்கும் ரெடியாக இல்லை. ஆனால் கோபி வந்து இனியாவை பற்றி திரும்ப திரும்ப ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கனால மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லி கீழே வந்து உட்கார்றாங்க ராதிகா. ஈஸ்வரியும் வராங்க. தூக்கம் வராதனால ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும் போது இவங்க கீழ்த்தரமான ஆள், நம்ம பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க, இவங்கள்ட்ட பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு எந்திரிச்சு போக பார்க்குறாங்க. இருந்தாலும் வந்து ஒரு பக்கம் ஈஸ்வரி வம்பிழுக்கிறாங்க. என்ன எப்போவுமே என்கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருப்ப, ஏதாவது பேசணும்னு நினைக்கிறியா கேளு அப்படின்னோடனே, உங்ககிட்டலாம் பேசி எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது, என் பொண்ணை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க, ஒரு நாள் என் பொண்ணுக்கிட்டே வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டு நிற்பீங்க, ஏன்னா அந்தளவுக்கு என் பொண்ணு மனசு காயப்பட்டிருக்கு, நீங்கள் இந்தளவுக்கு பேசுவீங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை, பாவம் என் குழந்தை அவளை போய் இவ்வளோ கஷ்டப்படுத்த உங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ அப்படின்னு பயங்கரமாக பேசிட்டு ஒரு பக்கம் வந்து போகிறாங்க ராதிகா. இதுக்கடையில் ராதிகா எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் படுத்திருக்கிறத காணமே அப்படின்னு கோபி கீழே இறங்கி வராரு. அதுக்குள்ளே பாக்யா ரூமில் மயுவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறதையுமே கேட்குறாரு. ஓ, இதை வச்சு பார்த்தா அம்மா தான் ஏதோ கஷ்டப்படுத்திட்டாங்க மயுவை, உண்மையிலே அம்மா மேலே தான் ஏதோ தப்பு இருக்குது போல இருக்குது, பாவம் மயு அப்படின்னு நினச்சிட்டே கோபி வராரு. உடனே ஈஸ்வரி கிட்ட நல்லா வெளுத்து வாங்குறாரு கோபி. ஏம்மா இப்படி பண்ணுன, எதுக்காக நீ இப்படி பண்ணுன, இந்த மாதிரி நீ பண்ணுவேன்னு நான் நினைக்கல, அவள் குழந்தை தானே, உங்களுக்கும் அவள் பேத்தி முறை தானே ஆகுது, மயுவை இந்த மாதிரி நீங்கள் பேசியிருக்க கூடாது, அவ அப்பாவை வச்சு தப்பாக பேசுனீங்க, அவள் மனசில் எந்த ஒரு கலங்கமும் இல்லை, ஒருவேளை இனியாவை யாராவது அப்படி பேசியிருந்தா நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களாமா, என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்பு, நான் இந்த மாதிரி உங்களை காயப்படுத்திருந்தா உங்களுக்கு எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருக்கும், முதல்ல போயிட்டு மயு கிட்ட பேசுங்க அப்படின்னு கோபி சொல்ல, இப்போ வந்து ஒரு பக்கம் நம்ம ஈஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் தான் போல இருக்கு, பாவம் பச்சை குழந்தை, இனிமே அந்த மாதிரி நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாது, சரி நம்ம போயிட்டு இப்போ மயுவை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி போயிட்டு மயுவை பார்க்கலான்னு போகிறாங்க. ஆனால் மயு வந்து அழுதுகிட்டே பயந்து ஒரு ஓரத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. என்னதான் வந்து பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி மயுவை ஈஸ்வரி பேசுனது ரொம்பவே தப்பு. ஸ்டோரிஸ் இல்லாமல் ரொம்பவே இந்த ஒரு பாக்கியலட்சுமி சீரியலை வந்து இழுத்துட்டே கொண்டு போகிறாங்க. சீக்கிரமே இந்த சீரியலை முடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.